அடுத்து நிய்யத்தை சுத்தப்படுத்துதல். நிய்யத்து என்றால் எண்ணம், நோக்கம் என்றெல்லாம் பொருள் வைத்துக் கொள்ளலாம். ஒரு உண்மை விசுவாசியின் அனைத்து நற்செயல்களும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதற்கு என சில நிபந்தனைகள் இருக்கிறது. அதில் முதன்மையாக இருக்கக்கூடியது இஹ்லாசு, இரண்டு இத்திபாஉ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த இரண்டு நிபந்தனைகளும் பூர்த்தியாக இருந்தால்தான் அல்லாஹு ஒரு அடியானுடைய செயலை ஏற்றுக்கொள்வான். இஹ்லாசு என்றால் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதில் அல்லாஹ்வினுடைய திருப்தி நமக்கு வேண்டும் என்பதும், மறுமையில் அல்லாஹு அதற்கான நன்மை தர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு செய்யக்கூடிய செயல்கள், அதற்கு தான் இஹ்லாசு என்று சொல்லப்படும். இரண்டு இத்திபா ரசூல். இத்திபா ரசூல் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையை பின்பற்றி செய்வது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காமிச்சதாக இருந்த ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். எல்லா அமல்களும் எல்லா செயல்களும் போலவே கல்வியை தேடுவதிலும் நிய்யத்து, அதாவது எண்ணம் மிகவும், நமது நோக்கம் மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. கல்வி என்பது மக்களிடையே புகழும் பெயரும் மதிப்பும் கிடைக்கப்பெறக்கூடிய ஒன்றாக இருப்பதால் ஷைத்தான் எப்போதும் நம் நிய்யத்தை மாற்றிக்கொண்டு அல்லாஹ்வின் திருப்தியை நாடுவதிலிருந்து உலக புகை, பதவி, அதை போன்று மரியாதை, கண்ணியம் போன்றவற்றை நாடும் நோக்கத்திற்கு தள்ள முயலும். நமது நோக்கம் தவறிவிட்டால் நம் செயல் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது மட்டுமல்ல, அதற்காக நாம் தண்டனைக்குரியவர்களாகவும் ஆகிவிடுவோம். இதுவே மிகவும் ஆபத்தான ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. அதாவது நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய திருப்திக்காகவும் மறு உலகத்தில் நமக்கு அதனுடைய பலன் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடனும் இருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் கல்வி இருக்கக்கூடியவர்கள் மக்களிடையே மிகவும் புகழப்படுபவர்களாகவும் மதிக்கப்படுபவர்களாகவும் இருப்பதால் நமது நோக்கம் ஷைத்தான் மாற்றி அமைத்து அல்லாஹ்வின் திருப்தியிலிருந்து மாற்றி உலக உலகத்தில் கிடைக்கக்கூடிய புகழுக்கும் பதவிக்குமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை அதிகமாக இருக்கிறது. அவ்வாறு இருக்காமல் நாம் படிக்கக்கூடிய கல்வி அது அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் இருக்க வேண்டும். அல்லாமலாக இருந்தால், மாறாக இருந்தால் அதற்கு அல்லாஹ்விடத்திலிருந்து தண்டனை கிடைப்பதற்கு கூட காரணமாக ஆகிவிடும் என்று இந்த விஷயத்திலிருந்து நம்மளுக்கு புரிந்து வைத்துக் கொள்ளலாம்.
ஸஹீஹ் இப்னு மாஜா என்ற கிதாபிலேயே ஒரு ஹதீஸ் சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஒருவன் ஆலிம்களை அவமதிக்கவோ முட்டாள்களிடம் முட்டாள்களுடன் வாதிடவோ மக்களின் கவனத்தை தன்னிடம் ஈர்க்கவோ கல்வியை பெறுகிறான் என்றால் அல்லாஹு அவனை நரகத்தில் நுழைவிப்பான். எப்படி? அதாவது ஒரு ஒருத்தன் கல்வியை படிக்கிறான், எதற்காக என்றால் ஆலிம்களை அவமதிப்பதற்காக, அல்லது முட்டாள்களுடன் வாதிடவோ அல்லது மக்களின் கவனத்தை தன்னிடம் ஈர்க்கவோ, இந்த ஒரு நோக்கத்திற்காக எவனேனும் ஒருவன் கல்வியை கற்றுக்கொண்டால் அல்லாஹ் அவனை நரகத்தில் கொண்டு போய் சேர்ப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் இருக்கிறது. இன்னும் இதே போன்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், செயலாக்கப்படாவிட்டால் வார்த்தைகளுக்கு பயன் இல்லை. இது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அதாவது வார்த்தைகளுக்கு பயனில்லை செயலாக்கப்படாவிட்டால். அது அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதனுடைய நேரடியான தமிழாக்கம். அதற்கான விளக்கம், நிறைய படிச்சுட்டு எந்த பயனும் இல்லை, அதை நாம் செயல்படுத்த வேண்டும். வார்த்தையை செயலும் இருந்தாலும், இது அடுத்து அவர் சொல்றாரு, வார்த்தையும் செயலும் இருந்தாலும் நிய்யத்து சரியாக இல்லாவிட்டால் அவை இரண்டும் பயனளிக்காது. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒண்ணு நிறைய படிச்சுட்டு பயனில்லை, எப்போ அதை நாம் செயல்படுத்தாமல் இருந்தால் படிச்சதுக்கு மட்டும் நன்மை இருக்காது. படிச்சதுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான், இருந்தாலும் அல்லாஹ் மறுமையில் அதை ஏன் செயல்படுத்தவில்லை என்று நம்மிடத்தில் கேள்வி கேட்பான். அதே போன்று ஒருத்தன் படிச்சு வார்த்தையும் செயலும் இருந்தாலும், ஒருத்தன் படிச்சான் அதை செயல்படுத்தவும் செய்திருக்கான், இருந்தாலும் நியத்து சரியாக இல்லாவிட்டால் அவை இரண்டும் பயனளிக்காது. ஃபர்ஸ்ட் சொன்னது ஒருத்தன் படிச்சிருக்க படிச்சிருக்கான் அதை செயல்படுத்தலை, அதனால எந்த பயனும் கிடையாது. ரெண்டாவது சொல்லப்பட்டது ஒருத்தன் படிச்சிருக்கான் அதை செயல்படுத்தவும் செஞ்சிருக்கான், ஆனா அவனுடைய நியத்து சரியாக இல்லை, அதனாலையும் இரண்டும் பயனற்றதாக இருக்கிறது. நியத்து என்றால் நோக்கம். நாம் உலக நோக்கத்திற்காக, உலகத்தில் ஏதேனும் ஒன்று கிடைப்பதற்காக அந்த நோக்கத்துடன் படித்தால் அந்த கல்விக்கும் எந்த பயனும் கிடைக்காது. அதனால் நாம் ஒவ்வொருவரும் எப்போதும் நமது நீயத்தை சோதனை செய்து திருத்திக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஒரு செயலை செய்வதை காட்டிலும் அந்த செயலை செய்வதற்கான நிய்யத்தை சரியாக வைத்திருப்பது இன்னும் கடினமானது. யூசுஃப் பினு அஸ்பாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு செயலை செய்வதில் ஏற்படும் கடின உழைப்பையும் சிரமத்தையும் விட அந்த செயலை செய்யும் போது தனது நல்ல நோக்கத்தை கெடாமல் பாதுகாப்பது தான் இன்னும் கடினமானது. அதாவது ஒரு செயலை செய்யறது கொஞ்சம் கடினமான விஷயம். இப்போ தொழுவுறதுன்னா ஒரு சில பேரை பொறுத்த வரைக்கும் தொழுவுறதுன்னு ஒரு ஹஜ்ஜு செய்யறது கஷ்டமான ஒரு விஷயம். அதுலேயும் கஷ்டம் இல்லாமல் போகிறவங்களும் இருப்போம். இருந்தாலும் கொஞ்சம் உழைப்பு இருக்குது, ட்ராவல் பண்ணணும், அங்கே போயிட்டு ஒரு சில வேலைகள் இருக்கும். இந்த மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடிய கடின உழைப்பையும் சிரமத்தையும் விட அதை அந்த செயலை செய்யும் போது தனது நல்ல நோக்கத்தை கெடாமல் பாதுகாப்பது தான் மிகவும் கடினமானது. நம்ம தொழுவுறதா இருந்தால் தொழுதுக்கிறோம், ஹஜ்ஜு செய்கிறதா இருந்தால் ஹஜ்ஜு செஞ்சுக்கிறோம், நோன்பு வைக்கிறதா இருந்தால் நோன்பு வச்சுக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் நம்முடைய நோக்கம் அதுதான் மிகவும் கடினமானது. நம்ம தொழுவும் போது ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, என்னை பற்றி நல்லது நினச்சிருவாங்கன்னு நினச்சா அதெல்லாம் அந்த தொழுவே போயிடுச்சு, அதுக்காக தான் நன்மை கொடுக்க மாட்டான். நோன்பு வைக்கும்போது அதே போல தான், ஹஜ்ஜு செய்யும்போது ஊரில் நான் ஹஜ்ஜுக்கு போகிறேன், மற்றவங்க ரெண்டு பேருக்கு தெரியணும், அந்த ஒரு நினைப்பு நம்ம மனசுக்குள்ளார வந்துருச்சுன்னா அதுவே போதுமானது. அதற்கான நன்மை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். ஷைத்தான் தூண்ட வைப்பான், அது வர்றது தப்பு இல்லை, ஆனால் அந்த மாதிரி ஒரு எண்ணத்துக்கு நாமளா போகக்கூடாது, அதுதான் தப்பு. இப்போ ரெண்டு விஷயம் பார்த்தோம். ஒன்று, அல்லாஹ் இடத்துல அதிகமாக துவா செய்யணும். ரெண்டாவது அல்லாஹ் விட்டு ரெண்டாவது நம்முடைய நிய்யத்தை சரி செய்ய வேண்டும். இது ரெண்டும் இல்லாமல் இருந்தால், நிய்யத்தை சரி செய்யாமல் இருந்தால் நாம் படிக்கக்கூடிய கல்வி பயனற்றதாக போய்விடும்.